அனைவருக்கும் அன்பான வணக்கம். படைப்பு குழுமம் நடத்தும் மகளிர் தின பேச்சு போட்டியில் உங்கள் முன் சி ஆ புவன அபிராமி. செறிவும் நிறைவும் செம்மையன் செப்பும் அறிவும் அருமையும் பெண்பாலன்ன என்ற தொல்காப்பியர் கூற்றுடன் எனக்கான தலைப்பிற்குள் நுழைகிறேன். மாண்புமிகு மகளிர். அகிலத்தின் ஆணிவேராய் அவனிக்கு அழகு சேர்த்து மஞ்சள் குழைந்த முகத்தில் மீசை முளைத்த பாரதியாய் உலகை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சாரதியாக குடும்பத்தேரையும் சரியாக செலுத்தியே சகலத்தையும் வெல்கிறார்கள். விண்கலத்தில் ஏறி விண்வெளியையும் அளக்கிறார்கள். அடுப்படியில் ஓடியாடி அன்றாட பணியையும் செய்கிறார்கள். ஆடுகளத்தில் ஆர்ப்பரித்து அரியண பாய்ந்து வெல்கிறார்கள். குழல் துப்பாக்கி கொண்டு போரிலும் வென்று எல்லை காக்கும் எல்லை சாமியாகவும் இருக்கிறார்கள். உயிர் சுமந்த அன்னையாக, நேசம் புரிந்த மனைவியாக, பாசம் சுமந்த சகோதரியாக, மகளாக, உணர்வுகளை புரிந்த தோழியாக, வளமை, வலிமை மற்றும் திறமை என்ற பரிணாம வளர்ச்சியில் யாதுமாகி போனவர்கள். சங்க காலமோ சமகாலமோ பெண்கள் தங்கள் திறமையை தான் விரும்பிய துறையில் வெளிப்படுத்த தயங்கியதே இல்லை என்பதுதான் யதார்த்தம். ஆம், விதியை மாற்றியவள் ஒரு பெண். நீதியை நிலைநாட்ட அச்சமின்றி அரசவையில் நெருப்பு பறவை போல வாத பிரதிவாதங்களை முன்னெடுத்து வென்றவள் ஒரு பெண். சிகரம் தொட்டவள் ஒரு பெண். நிலவை அடைந்தவள் ஒரு பெண். தியாகம், வீரம், நாட்டுப்பற்று என்ற சுதந்திர வேட்கையோடு ஆட்சி செய்தவள் ஒரு பெண். குடும்பமாக இருந்தாலும் சதுரங்கமாக இருந்தாலும் ராணி இல்லையெனில் ராஜாவுக்கு பலம் இல்லை. ஆண் பெண் என்ற சமத்துவம் வீட்டிலிருந்தே தொடங்குவது மிகவும் சிறப்பு. அப்படி இருக்க எனில் ஆண் பிள்ளைக்கு தாய்ப்பால், பெண் பிள்ளைக்கு கள்ளிப்பால் என்ற பேதம் எதற்கு? சுதந்திரம் என்பது கொடுப்பதல்ல எடுப்பது என்று பாரதி கண்ட புதுமை பெண்களாய் முரசம் கொட்டி அறிவு சுடதால் உலகிற்கு ஒளி கொடுத்து கொண்டிருக்கும் மகளிர்களின் பட்டியல் ஏராளம். புதுமை பெண்களாய் உழவ விட்டோம் என பேசுகின்ற போலியானை வாழ்க்கையில் வன்மத்தை வித்திடும் முகமூடிகளும் ஏராளம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படும் பெண் மலர்களும் ஏராளம். சர்வதேச அளவில் கொண்டாடப்படும் ஒவ்வொரு தினங்களும் கடந்து போகையில் தத்துவங்களை சொல்லி போகின்றன.
அந்த வகையில் மகளிர் தினம் கொண்டாடியதற்கான மன நிம்மதி நம்மிடம் இருக்கிறதா? இம்மண்ணிலே ஜனனம் எடுத்த பிறகு எதை செய்தாலும் குற்றம், பாவம், அடிமை வாழ்வு என்று வாழ்கின்ற அவர்களுக்கு அரிதாரம் பூசிய வார்த்தையில் ஆண்டுக்கு ஒரு முறை வாழ்த்து சொல்ல வேண்டாம். அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் சமுதாயம் உருவாகாத வரை பேரளவிலேயே மகளிர் தினம் என்பது மாறாது இவ்வையகத்திலே. பெண்களின் வளர்ச்சி சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு அளவுகோல். அடிமுதல் நுனிவரை அறிந்திருப்பது ஆகச் சிறந்த தலைமை எனில் அந்த தலைமைக்கு தரணியில் அவளின்றி வேறில்லை. சுயகா சுய பாதுகாப்பு, வேலை வாய்ப்பு, சம ஊதியம் போன்ற துறைகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்த பெண் கல்வி மிகவும் அவசியம். பெண் கல்வி கற்றால் குடும்பம் பல்கலைக்கழகம். நெடுந்தமிழ் நாடெனும் செல்வி நல்ல நுழைகாண வைத்திடும் பெண்களின் கல்வி. பெற்றனல் தந்தை தாய்மாரே நும் பெண்களை கற்க வைப்பீரே. இற்றை நாள் பெண் கல்வியாரே முன்னேற வேண்டும் வையமேலே என்ற அமுத வரிகளை கொண்டே பெண்களை நாம் போற்றுவோம். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி வையகம் தலை கட்டும். துணிவு என்னும் வாள் கொண்டு வீரமங்கைகள் நிறைந்த நாடாக உலக அரங்கில் நாம் வலம் வருவோம். பாரம்பரிய மரபு வேர்களின் தலை சிறந்து நிற்போம். வீர மங்கைகளுக்கு வணக்கம். நன்றி, வணக்கம்.